சொல்ல.
ஐயா கர்ணமகாராஜனே, யாரோ ஒரு ஏழை பிராமணன் வந்திருக்கிறேன், கண்விட்டு பாருங்கள் ஐயனே.
எங்கிருந்து வருகிறீர் சுவாமி?
யாரோ வெகு தொலைவு வடபாரிசம் காசிலிருந்து வந்து கொண்டிருக்கிறேன்.
கர்ணா கர்ணா என்று இந்த குருட்சேத்திர பூமியை நாடி வர காரணம் என்ன சுவாமி?
எனக்கோ ஏகபுத்தன் ஒருவன் இருந்து கொண்டிருக்கிறான். அவனுக்கோ பூணல் திருமணம் செய்ய வேண்டும். எந்த நேரத்தில் எந்த பொருளை கேட்டாலும் வாரி வாரி வழங்கக்கூடிய கொடை வள்ளல் கர்ண மகாராஜா என்று கேள்விப்பட்டேன். தங்களிடத்தில் ஏதாவது தானம் பெற்று செல்லலாம் என்று வந்திருக்கிறேன்.
விஜயமிட்டவாறு வெகுண்டு கர்ணன் மார்பு குருதியே பெருகியோட ஹரிகிருஷ்ண தேவா என்று திதையாண்ட கர்ணராஜன் திகைத்துமே முகமும் சோர்ந்து உலகாகலத்தின் பிராணமே தரையால் சாய்கின்றேன். சுவாமி, இதற்கு முன்பதாக எத்தனையோ பேர்கள் எம்மை தானம் என்று நன்கி கேட்டிருக்கிறார்கள்.
ஐயா கர்ணமகாராஜனே,
அன்னவருக்கு நான் வாரி வாரி வணங்கினேன். அவர் ஆயுள் வருந்து படைக்கும் அளவிலே. தற்பொழுது அர்ஜுனன் விடுத்த பானத்தில் நான் மரணவத்தை பட்டுக் கொண்டிருக்கிறேன். என் இடத்தில் ஒருவரும் கிடையாது துயனி. என்னுடைய புஜம் இருக்கிறது, மணிமகுடம் இருக்கிறது, ஆடை ஆவரணங்கள் இருக்கிறது. இந்த குருட்சேத்திர பூமியிலே இருக்கும் பொருள் எதுவாயினும் கேளுங்கள், நான் தடையின்றி தருகிறேன் சுவாமி.
ஐயா கர்ணமகாராஜனே, தங்களிடத்தில் இருக்கின்ற பொருளை கேட்பேன், இல்லாத பொருளை கேட்டு தங்களை பழிக்காலாக்க மாட்டேன். நீங்கள் இதுவரை எத்தனை தான தர்மம் செய்து கொண்டிருக்கிறீர்கள்?
தானம் என்பதோ 32 ஆகும். போதும் என்று சொல்லக்கூடிய அன்னதான பலன் ஒன்று நீங்க நான் மீதமுள்ள 31 தான தர்மத்தை அல்லவா நிலைநாட்டிருக்கிறேன் ஐயா.
ஏன் ஐயா அன்னதான பலனை செய்யவில்லை?
நானோ இழுவான குலத்திலே பிறந்தவன் என்று என் இல்லத்திலே அவர்களும் அன்னத்தை புசிக்க வருவது கிடையாது. ஆதலால் அந்த ஒரு தானம் நீங்க நான் மீதமுள்ள 31 தான தர்மத்தை அல்லவா நிலைநாட்டி வந்திருக்கிறேன் சுவாமி.
நீங்கள் இதுவரை நிலைநாட்டி வந்த 31 தான தர்ம புண்ணியங்களையும் எனக்கு தத்தம் செய்து தாரை வார்த்து கொடுத்தால் அதுவே போதும் ஐயனே.
கன்யனானேன் சுவாமி, கன்யனானேன்.
இல்லாத பொருளை கேட்டு இங்கே கர்ணனை இல்லை என்று அவச்சொல்லுக்கு ஆளாக்கி விடுவீர்களோ என்று பார்த்தேன். ஆதி முதல் இதனால் வரைந்து நான் செய்த 31 தான தர்மத்தை அல்லவா நீங்கள் தாரை வார்த்து தரும்படியாக கேட்டிருக்கிறேன். நான் இருப்பதோ குருக்கேற்ற பூமியாகும். ஆதலால் உங்களுக்கு எவ்வாறு நான் தாரை வார்த்து தர முடியும் சுவாமி?
ஐயா கர்ணமகாராஜனே,
அதற்குண்டான பொருள் எம்மிடத்திலே என்ன இருக்கிறது சுவாமி?
ஐயா கர்ணமகாராஜனே, நானோ வரும்பொழுது ஒரு உத்திரைகளுக்கு சென்று வந்தேன். என்னிடத்தில் எள்ளும் இருக்கிறது, பச்சையும் இருக்கிறது, செப்பு காசும் இருக்கிறது, தர்பையும் இருக்கிறது. ஆனால் தாரை வார்த்து கொடுக்க வேண்டுமே என்றால் இந்த குருட்சேத்திர பூமியிலே ஜலமே கிடையாது. என்ன செய்வது? கர்ண மகாராஜனே, இதோ உங்களுடைய எதிரிகள் விட்ட அம்புக்கணைகளோ தங்களுடைய மாவில வைத்துக் கொண்டிருக்கிறது. அந்த அம்புகளை அசக்கினால் குருதி என்று சொல்லக்கூடிய உதிரம் பெருக்கெடுத்து ஓடோடி வரும். அதையே ஜலமாக வாதித்து எனக்கு ரத்தம் செய்து கொடுத்தால் அதுவே போதும் ஐயனே, அதுவே போதும்.
கண்ணியனானேன் சுவாமி. வேதாமாரை ஓதுகின்றேன் வேதியாரே ஓர் வேதம் விளம்புகிறேன் கேளுமையா, வருத்தம் கொள்ளாதே சுவாமி.
வேதா பாப்பா.
ஆதி முதல் இதுவரைக்கும் அபயமன்றி வந்தவர்க்கு ஆடை பொருள் எது வேண்டுமோ அளித்திடுகின்றேனே சுவாமி. மாடவன் செய்த தீங்கார் மதிபிர தந்தனைக்கு கூடைகள் நெஞ்சை கட்டி குருதியும் வருகிறது போ. ஏழை நான் என்ன செய்வேன் என்று என்னிடம் கேட்டதானோ தாழவே தருகின்றேன் நான் தடையின்றி பெறுவிப்பார். ஆதி முதல் இதனால் வரைந்து நான் செய்த 31 தான தர்மத்தை தாரை வார்த்து தருகிறேன், பெற்றுக் கொள்ளுங்கள் சுவாமி.
குருட்சேத்திர பூமியிலே உன்னுடைய ஊனை கண்ணனுக்கு ஞானக்கண் தந்திருக்கிறேன். வந்திருப்பது யார் என்று கண்டுபிடித்துப் பார்.
தேடிய மருளையெல்லாம் செழுமறை அதற்கு கூடியல் மலையாளிக்கும் என் குலநல பலனையும் என்னை நாடியே வளர்த்தாரே திருநாராட்சிதருக்கு பாடியே இருக்கும் வேளை உங்கள் வண்ணமலரடி கண்டேன். மாழவா, மதுசூதனா, யாதவா, சனார்த்தனா, வாமனா, ஸ்ரீவிக்ரமா, பரந்தாமா, வாசுதேவா, ஆபத்பாண்டவா, அநாதரட்சகா, ஹரிமுகுந்தா, இப்பொழுதுதான் உனக்கு என் மீது கருணை பிறந்து விட்டதா சுவாமி?
ஏன் கர்ணா?
ஆதி முதல் இதனால் வரைந்து நான் செய்த 31 தான தர்மத்தை அந்தனராக வந்து தாரை வார்த்து பெற்றுச் சென்றது யார் சுவாமி?
நான் தான்.
பாஞ்சாலன் சுயபரத்தின் போது வில்லை நான் ஏற்றி விளைக்கின்ற பொழுது நானே அறுவடை செய்தது யார் சுவாமி?
அதுவும் நான் தான்.
ராஜ வீதியிலே நகரபலமாக வருகின்ற போது நான் பசுவின் கன்றொன்று காளிச்சிக்கு மாண்டு விட்டனே.
பேசாதீங்கம்மா,
கன்றை இழந்த பிராமணனாக வந்து அழுது கண்ணீரிட்டு சாபத்தை அளித்தது யார் சுவாமி?
அடியேன் தான் கர்ணா.
பழுத்த உடல் நரைத்த ரோமம் தள்ளாடி தறிபூந்தி கர்ணா எனக்கு தான வேண்டும் என்று ஒரு முதியவர் வந்தார். தங்களுக்கு என்ன தானம் வேண்டும் என்று கேட்கின்ற போது பொருளே வந்த கவசமும் குண்டலமும் யாதகமாக வழங்க வேண்டும் என்று கேட்டார். அவண்ணமே அந்த வயோதியருக்கு நான் கொடுத்த போது அன்னவர் சிறிது தொலைவிலே சென்று சுடகுருவை காண்பித்தார். வேறு யாருமல்ல, பொன்னுலகவாசி தேவேந்திரன். எதற்காக இவ்வாறு செய்தீர்கள் என கேட்கின்ற போது, உன்னுடைய பலத்தை நான் அறிவேன் கர்ணா, என்னொருமை மைந்தன் அர்ஜுனன் எங்கே கொன்று விடுவாயோ என்று உனக்கு உறுதுணையாக இருக்கும் கவசமும் குண்டலமும் யாதகமாக பெற்றுவிட்டேன் என்று அதற்கு பதிலாக வஜ்ரவாலாட்சியும் அங்கே உதிரம் படிந்த மேனியை பொன்னிற மேனியாக செய்தார். தேவ இந்திரனை தூண்டிவிட்ட கவசமும் குண்டலமும் யாதகமாக வரும்பொருட்டாக செய்தது யார் சுவாமி?
அதற்கு காரணமாக இருந்தது நான் தான் கர்ணா.
ஜல்லிய மகாராஜா சொன்னபடியாக அர்ஜுனன் மீது கனவிட்டிருந்தால் அந்த நேரத்திலே அர்ஜுனன் மாண்டிருப்பான். அவர் வார்த்தை கேளாது என் மனதை மாற்றியது யார் சுவாமி?
அதுவும் அடியேன் தான்.
பரசுராம குருவிடத்திலே நான் சத்திரியன் என்பதை மறைத்த அந்தணன் என்று பொய்புரத்தி ஆஸ்திர சாஸ்திர கலைகளை பயில்கின்ற போது ஒரு நாள் கர்ணா எனக்கு ஆழ்ந்த நித்திரையாக இருக்கிறது, உன்னுடைய துணையின் மீது சிரத்தை வைத்து நான் உறங்க வேண்டும் என்று அங்கே பரசுராம குருவானவர் சொல்ல அவண்ணமே எம்முடைய துணையின் மீது சிரத்தை வைத்த ஆழ்ந்த நித்திரையாக இருக்கின்ற போது ஒரு ராட்சச வண்டானது என் துணையின் கீழ்ப்பக்கம் அமர்ந்து மேல்புறத்தே வர அங்கே குருவை அசைக்கினால் நித்திரபங்கம் ஏற்படும் என்பதால் வழிபொறுத்து நின்றேன்.
பேசாதீங்க.
அந்த துவாரத்தின் வழியாக குருதி என சொல்லக்கூடிய முதல் வீரிட்டு குருவின் மீது சில்லெனப்பட்டன. விழித்தெழுந்து பார்த்தார் பரசுராம குருவானவர். அடே கர்ணா, கடுகள உதிரத்தை கண்டாலும் காதபடி ஓடுவார்கள் பிராமணர்கள், அந்தனா சத்திரியனா என்று கேட்டார். சுவாமி, உம்மிடத்திலே இருக்கும் கலைகளை அந்தனுக்கு தான் போதிப்பேன் என்று சொன்னதால் சத்திரியன் என்பதை மறைத்து அந்தன் என்று பொய் உரைத்தேன் என்று உரைத்தேன். இதை கேட்ட பரசுராம குருவானவர் கடூரமான கோபம் பெருகி, எம்மிடத்தில் கற்ற கலைகள் அத்தனையும் உனக்கு தக்க சமயத்தில் உதவாமல் போக கடவா என சாபத்தை அளித்து விட்டார் சுவாமி. ராட்சச வண்டாக வந்து என் துளையை துளைத்தது யார் சுவாமி?
அதுவும் நான் தான் கர்ணா.
தாயார் சேயார் என்று தெரியாத நிலையிலே இருந்த என்னருமை தாயிடத்தில் உன்னுடைய மைந்தன் தான் அங்க நாட்டு மன்னன் கர்ணன் என்று சொல்ல இதை கேட்ட என்னுடைய தாய் விரைந்தோடி வந்தார்கள். என்னை ஆற்றிலே விடும்பொழுது வைத்து சீலையை என் அருமை தாய் அணியும்படியாக செய்தேன். அந்த சீலை அணிந்தவுடனே என்னுடைய தாயானவர் சன்னத்திலே பால் சொரிந்தன. பார்த்தாயா மகனே கர்ணா, உனக்கு இளமை பருவத்திலே பால் கொடுக்காத பாவியாகி விட்டேனடா செல்வமே, இப்பொழுதாயிலும் அறிந்துவிடு என சொல்ல, அம்மா தக்க பருவத்தை வாழ்த்திருக்கிற ஒரு கிண்ணத்தில் பாலை சுரந்து வைங்கள், நான் சென்று சாணபானத்தை முடித்து இருவனாகிய பரமுடைய பூஜை முடித்து வந்து அருந்துகிறேன் என்று சொல்ல, அவ்வண்ணமே என்னுடைய தாய் ஓர் ஒரு கிண்ணத்திலே வாளை சுரந்து வைத்தார்கள். நான் சென்று சாணபானத்தை முடித்து வந்து அருந்தலாம் என்று விரைந்தோடி வருகின்ற போது ஓர் கரும் பூனையான அப்பாலை சாய்த்து விட்டது சுவாமி. சாய்த்த பாலையாவது இரு நேத்திரத்தை ஒற்றிக்கொள்ளலாம் என்று பார்த்தால் பூமா தேவியானவள் விடத்திலே விருத்தபலத்தை உண்டு செய்து விட்டார் கண்ணா. அப்படி என் தாய் சுரந்து வைத்த பாலை என்னுடைய கரங்களுக்கு எட்டாவண்ணம் அங்கே கரும்பூனையாக சாய்த்தது யார் சுவாமி?
அனைத்திற்கும் காரணம் நான் தான் கர்ணா.
என்னை 6 சத்துருக்களாக நீங்கள் சிறுக சிறுக வஞ்சித்து விட்டீர்கள் திருமாலே.
கடைசி நேரத்திலே உனக்கு யாது வர வேண்டும் கேள் தருகிறேன்.
இறந்த பாம்பை அடித்தது போலல்லவர் சொத்தக்கனை பிடித்து அர்ஜுனன் என்னை கொன்று விட்டேன் வென்று விட்டேன் என்று வீரியம் பேசிக் கொண்டிருக்கிறான். என்னை வஞ்சித்தார் போல என்ன அருமை தம்பிமார்களை வஞ்சித்து விடாதே திருமாலே. இந்த பிறவியிலே போதும் என்று சொல்லக்கூடிய புனிதமான தானத்தை மேற்கொள்ளவில்லை. கிருபையூர்ந்து எனக்கு நல்லருள் புரிய வேண்டும் இறைவா.
கர்ணா, நீ கேட்ட வண்ணம் நீயோ அடுத்த பிறவியிலே சிறுசங்கட்டான் குடியிலே ஆமத்தியர் குலத்திலே நீயோ சிறுதொண்ட நாயனாராகவும் உனது மனைவி பொன்னுருவியானல் வெங்காட்டி நங்கையாகவும் உனது மகன் விஸ்வகேது சீரனாக பிறந்து வருகின்ற ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் போதும் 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 என்று சொல்லக்கூடிய அன்னதானப்பனை செய்து பிறகு என்னுடைய பதவி வந்து சேருவாயாக.
கண்ணியனானேன் சுவாமி. கருட ரூபராக சதுர்புய தரிசனத்தோடு உம்மை கண்டதால் பேரானந்தம் அடைந்தேன் இறைவா. கர்ணனாகியே எம்முடைய கரம் உயரவும் கண்ணனாகி உன்னுடைய கரம் தாழவும் எம்மிடத்தில் தாரை வார்த்து பெற்றுச் சென்ற பேரானந்தம் அடைந்தேன் இறைவா. நீர்வளம் நிலவளம் கோவலம் குடிவளம் தனவளம் தானிய வளமனை சொல்லக்கூடிய சேரி ஐயம்பேட்டை கிராமத்திலே பேரோடும் புகையோடும் கீர்த்தியோடும் வாழ்ந்து நல்ல உள்ளம் படைத்த பெரியாருக்கு நீங்கள் சாலோக சாமீப சாருப சாபிட்டம் என்று சொல்லும்படியான முத்திமோட்சத்தை வழங்க வேண்டும். அன்னாருடைய குடும்பம் உன்னுடைய கிருபகடாட்சத்தால் ஆள் போல் தழைத்து அருகு போல் வேரோடி மூங்கில் போல் தழைத்து என்றென்றும் அந்த குடும்பத்திற்கு உங்களுடைய கிருபகடாட்சம் நிலைத்திருக்க வேண்டும் என்று கரம் கூப்பி கேட்டுக் கொள்கிறேன் திருமாலே.
நீ கேட்ட வண்ணம் தீபத்தின் ஒளியாக காட்சியளிக்கிறேன். என்னை பார்த்தபடியாகத்தானே குருச்சேத்திர பூமியை ஆழ்விரியேற்று மாதிரி.
ஹரிரதா கோவிந்தா.
கோவிந்தா, கோவிந்தா.